2025லேருந்து என்ன விஷயம் தெரியாம இருக்கிற? ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிற?
ஒரு 4லேருந்து 5 டீ குடிப்பேண்ணா.
5 டீ குடிக்கிற. ஒரு டீ 10 ரூபா, ஒரு நாளைக்கு 50 ரூபா, மாசத்துக்கு 1500 ரூபா. ஆனால் நீ 1000 ரூபா கொடுத்து நம்ம கிட்ட மெம்பர்ஷிப் கார்டு வாங்கணும்னு வச்சுக்கேன், உனக்கு மாதம் ஃபுல்லாக அன்லிமிட்டட் டீ.
நோ, அப்போ நமக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு பண்ணா.
போட்டுருவா? ஒரு மாதத்துக்கு போடவா, 3 மாதத்துக்கு போடவா?
நோ, வருஷத்துக்கு பண்ணா.
ஓ, இயர்லி மெம்பர்ஷிப்பா? டீ பிரியரோ? ஆ, 12,000 ரூபா.
நோ, அவ்வளோ அமௌண்ட் இல்லையாண்ணா?
அவ்வளோ அமௌண்ட் இல்லையா? பக்கத்தில் போனால் நம்ம லோன் ஆஃபீஸரு, அங்கே போயிட்டு வாடாமல்லி டீ கடைக்கு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு சொன்னேன்னு வச்சுக்கேன், அவரே லோன் எடுத்து கொடுத்துருவாரு. அவ்வளோதான், இங்கே வந்து பணத்தை கட்டு கார்டை வாங்கின்னு போ.
நோ, லோன் போட்டு யாரா டீ குடிப்பாங்களா?
有人。
நான் லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கார்டு கொடுத்துருங்கண்ணா.
ஊருல உலகத்துல எங்க கதை போலதும் நடக்கலையா? வீட்டையும் மறந்து விட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா?